அதை மனேக்ஷா அடிச்சுட்டான். அப்புறம் தான் வார் நடந்தது வங்காளதேச. அவன் வார் பாகிஸ்தான் டிக்ளேர் பண்ணான். அப்புறம் தான் அந்த அம்மா சொல்லிச்சு பாகிஸ்தான் வார் டிக்ளேர் பண்ணிருக்கு, இவங்க டிக்ளேரே பண்ணல. வங்காளதேசத்தை வாங்கி கொடுத்தோமா இல்லையா? ஒன்றுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் ஹிட்லருங்குது. எது காமராஜர் இவங்க என்னெல்லாம் பேசியிருக்கானுவோ? காக்காய்க்கும் காமராஜருக்கும் வேறுபாடு இல்லைன்னு. அப்போ தான் கண்ணதாசன் சொன்னார், அவன் குடும்பத்து கலரில் ஒரிஜினலாக ஜாதி கலரில் பிறந்திருக்கான், நல்ல கலரில் பிறந்த போகிறான், கலப்பாக பிறந்த பயிலுவான்ட்டார். யார்? கண்ணதாசன். அவர் கூடவே இருந்தவர், அடுத்தன விவரம் தெரியும். காமராஜ் சொன்னார், கண்ணதாசன் காமராஜ் உங்கள்கிட்ட என்ன பொண்ணாடா கேட்டான்னு. பெரியவர்கிட்ட கேட்டிருக்கேன் நான், நீங்கள் ஏன் ஏன் கல்யாணம் பண்ணலன்னு. ஜெயிலே இருந்துட்டேன்டா, 40 வயசு ஆச்சுரு, அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கலாமான்னார். எவ்வளோ பெரிய மனுஷன் பாரு, 40 வயசு ஆகிட்டு அப்புறம் ஒரு கல்யாணம் என்னத்துக்கு? காப்பாத்துங்க அந்த நாட்டை. இந்தியா தேசம் அது இணையற்ற தேசம் என்று யாங்களும் அறிவோம், வெள்ளை ஆங்கிலர் அறிவார், பிள்ளை துருக்கரும் அறிவார். புதுமைப்பித்தன் சொல்லுவோம், ஆற்று கரை அருகே அணி வயல்கள் உண்டு, சோற்றுக்கு திண்டாட்டம் சொல்லி முடியாதும்மா. இத்தனை வயல் இருக்கு, எப்படின்னா சோறு இல்லாமல் போச்சுங்காரு புதுமைப்பித்தன். நம்ம தானே காரணம். படித்தவங்ககிட்ட கேட்குறேன், ஒழுக்கமாக இருங்கய்யா. தாசில்தார் இருந்தால் ஒழுக்கமாக இருங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருந்தால் ஒழுக்கமாக இருங்க, வில்லேஜ் முனிசிபல் இருந்தால் ஒழுக்கமாக இருங்க, நாடு ஒழுக்கமாக இருங்கய்யா. அரசியல்வாதியை மட்டும் குற்றம் சொல்லுங்க, நீங்கள் நேர்மையாக இருந்து கொள்ளுங்க, எவன் ஆளட்டுமே. யா ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையாக இருந்தான்னு மாத்தினான்னு வைங்க, அடுத்து ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையாக இருந்துட்டேன்னு வச்சுக்க, எத்தனை பேரை மாற்றுவான் அரசியல்வாதி? நீ அப்படி இல்லை இல்லை, நான் அந்த இன்ஸ்பெக்டர் மாதிரிலாம் இல்லை ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்கிறேன், யாரை வேணாலும் கைது பண்ண நீ விளங்குவியா நாய்க்கு பிறந்தவனே. பெண்கள்கிட்ட சொல்றையா, இப்படி மாதிரி புருஷன் கூட நீங்கள் வாழக்கூடாதுமா. புருஷன் லஞ்சம் வாங்குற பேர்ல இருந்தால் வாழாதிய. அவன்கிட்ட சொல்லிருங்க, உன் கூட வாழ எனக்கு கேவலமாக இருக்குடா, 5000 ரூபாய்க்கு என்ன காரியம்லாம் பாக்கிய, எவனா 2 லட்ச ரூபா கொடுத்தா என்ன கூட்டி கொடுத்துருவாடா, உன் கூட நான் வாழ முடியாதுன்னு பொம்பளை சொன்னான்னா ஊழல் போயிடும். இந்த நாட்டை காப்பாற்றலான்னு பெண் தானே மாற்ற முடியும். பெண்களை ரொம்ப அடிமையாக்காதீங்க. பெண்கள் நினைக்கணும், போராடணும் பெண்கள்லாம். இப்போ பெண்கள் இந்த மதுக்கடைக்கெல்லாம் எதிராக போராடணும், மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கேயும் பாருங்க, ஏழை பெண்கள் தான் தைரியமாக நிற்கிறாங்க, தைரியமாக பேசுகிறாங்க. மூடியாங்கிற என்னையா ஒரு பிள்ளை ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வந்திருக்கு, அதை கொள்ளையடிச்சிட்டு போய் ஒரு கிழவனையும் கொண்டு அந்த பிள்ளையும் கொண்டு இருக்கான் ஐயா. போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு? அவங்களும் ஐயாப்பா, அவங்களும் நம்ம சொல்ல முடியல. யார் யாருக்கு சொந்தம்னு தெரிஞ்செல்லாம் அவங்க கைது பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் விசாரிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. இவாள் எம்எல்ஏக்கு சொந்தமா, மாவட்டத்துக்கு சொந்தமா, ஒன்றியத்துக்கு சொந்தமா? காமராஜர் என்ன பண்ணார்? சொந்த மருமகனை கைது பண்ணி உள்ள வச்சார். விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கொலை கேஸு, கொலை வெட்டுப்பட்டு விழுந்தவன் வாக்குமூலம் கொடுக்கான். அதில் காமராஜருடைய தங்கச்சி மகன் சக்திவேல் பேரையும் சொல்லிட்டான். கக்கன் போலீஸ் மந்திரி, காமராஜ் கக்கனை கூப்பிட்றாரு. விருதுநகர் கொலை எல்லாத்தையும் கைது பண்ணிட்டீங்களா கக்கன்கிறாரு. பண்ணிட்டோங்கிறாங்க. சக்திவேலைங்கிறாரு. கக்கன் சொல்றாரு, நம்ம தங்கச்சி, ஓ ஏன் தங்கச்சி மகனா கொலை பண்ணலாங்கிறீங்களோ கக்கன்.
அப்போ நம்ம எம்எல்ஏ எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேரை கொலை பண்ண வாய்ப்பு கொடுப்போமா? இன்னும் கக்கன் இப்படி நிற்கிறாரு. விடுங்க விடுங்க, நான் மத்தியானமே கைது பண்ண சொல்லிட்டேன், அந்த பையன் மதுரை ஜெயிலில் இருக்கான்னு தங்கச்சி மகனை கைது பண்ணி வச்சுட்டு தான் கக்கன்ட்ட போலீஸ் வந்துட்டு சொன்னார் காமராஜ். அதுக்கு தாண்டா அந்த கிழமை நாங்கள் என்னைக்கு கும்பிடுறோம் தெய்வமா. அவன் படிச்சான்னா படிக்காட்டானடா, படிச்ச கேடு கெட்ட பயில தான்டா நாட்டை கெடுத்துட்டீங்க. அவன் படிக்காதவன் தாண்டா எங்களை காப்பாற்றுறான் இந்த நாட்டை. இன்னும் இத்தனை அணை கட்டி வச்சிருக்காண்டா, எத்தனை அணை அவன் கெட்டக்கப்புறம் ஒரு அணை கட்டினாங்களா ஐயா? அவங்க ஐயா கட்டி அந்த கருணாநிதியில் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் தோழர் எனக்கு யாராவது நல்லவங்களை மேடையில் அறிமுகப்படுத்துறாரு. சில ஊரில் போய் பார்த்தா அந்த முக்கியமான விருந்தினர் நம்ம மாலை நம்ம கழுத்தில் போட்டு இழுத்துக்கிட்டே மேடையில் ஒரு ரவுண்டு வரார். ஐயா தான் அடுத்த வேண்டாம் ஐயா விட்டுருங்க ஐயா நல்லா இருக்கேன்னா அவள் புல்ல போட்டு தான் இருந்திருக்கா. அதனால் எந்த மேடைக்கு தான் உங்கள் மேடையில் நான் பயப்படவே மாட்டேன் நல்லவங்களை. எனக்கு என்ன அந்த தரேஷம் அதை கூட்டு பாராட்டுக்க, அவன் கேரளா பையன். நான் புத்தக திருவிழாவுக்கு பேச போயிருக்கேன், அவன் கார் ஓட்டு வரான் கலெக்டர். நான் என்ன கேட்டேன், என்ன கண்ணு நீயே ஓட்டு வர, இன்னைக்கு லீவுப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைப்பா, டிரைவருக்கு லீவு கொடுக்கணும்லாப்பா, அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்கலான்னா. நான் சொன்னேன், நான் அழுதுட்டேன், ஒன்ன மாதிரி எல்லா பையிலும் தான் அந்த நாடு உருட்டுண்டாத்தா இல்லை வாப்பான்னு கூடும். ஏதாவது ஒரு நிறுவனத்தை கூட்டி அப்பாவை கூப்பிடுங்க, அப்பா வந்து பேசணும், அவர் தான் தைரியமாக பேசுவார், பயம் இல்லாமல் பேசுவார். மற்ற எல்லாரும் பயந்து பயந்து பேசுவான். அதான் அச்சமில்லை அச்சமில்லை பாட்டே அச்சமாக தானே பாடுதான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, எதுக்குடானு சத்தமாக பண்ணா மைக்கை பிடிக்கிட்டு போயிடுவாங்க வச்சுங்க. அடப்பியாதுல இல்லை அந்த பாட்டை இப்படி பாடக்கூடாதுல்ல. நீங்கள் பாரதியார் நடிச்சான்ல எஸ்எஸ்பி, ஷாஜி சிண்டையா நடித்தான். அந்த எஸ்எஸ்பி நடிக்கும் போது ஒரு கம்பீரம் இருக்கும் பார்த்தீங்களா? அதில் டிகேஎஸ் அவர்கள் இடத்துல கப்பல் எடுத்தோம்ல கதிரேசன் ஒருத்தன் பாரதியாரா வருவான். அப்பா இந்த ஓடி விளையாடு பாப்பா ஒன்று இருக்கலாயா, பெற்றோர்கள் சொல்ல வீட்டில் அதை சொல்லிக் கொடுங்க, பள்ளிக்கூடத்தில் அதை கூடி விளையாடு பாப்பாங்க. கூடவே விட மாட்டேக்கானுல. என்ன சொல்லிய, எங்கேயா கூட விடுதான் நம்ம பிள்ளைகளை. எங்கள் மாவட்டத்தில் என்ன தெரியுமா தலைவரை, பச்சை கயிறு கட்டினா ஒரு ஜாதி, சோப்பு கயிறு கட்டினா ஊரு பூரா பிள்ளைகளை பிரித்து வச்சுக்கானுவா. நானே அந்த கயிறை பார்த்தா பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம ஜாதிக்கெல்லாம் கயிறு கிடையாது, அவங்களுக்கு தான் ஜாதி கயிறு இருக்குது. பள்ளிக்கூடத்தில் அடிபிடி சண்டை, அதை வெளியேந்து இயக்குறான். நான் ஒன்று கேட்குறேன், ஜாதியின் பெயரால் மக்களை பிரிக்கிற எந்த தலைவனையும் கைது செய்த சக்தியுடைய தலைமை வருகிற வர இந்த ஜாதி சண்டை இருக்கும்டா. எவனா இருந்தாலும் தூக்கி உள்ள போடு. எவ்வளோ பெரிய அந்த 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 ஒரு படத்தில் சாமிங்கிற படத்தை அந்த அரி காட்டுவான் தெரியுமா? நான் எங்கள் சாதிக்காரன் தெரியுமா, மொத்த பலி விட்டு அடிப்பான் தெரியுமா? திருநெல்வேலியில் ஒரு படம் எடுத்தான், அந்த அரி எடுத்தான்ல, இந்த எங்கள் பாலம் மேம்பாலத்துக்கிட்ட வரும்போது அடிக்கூடாம பத்தில எல்லாத்தையும் சாதிக்கான படம் சுடுவான். பொய்யா. சினிமாலையும் நல்லது காட்டுறான், நம்ம அந்த சினிமா பார்க்கவே மாட்டோம். ஆனால் என் வாழ்க்கையில் இன்னும் கபாலி பார்க்குற வாய்ப்பே எனக்கு வரல.
தமிழ்தாய் என்ன என்ன தண்டிப்பாளோ தெரியல. அவள் வேற வருத்தப்படுவா, இந்த பையன் கபாலி பார்க்கலையாமே, சிலப்பதிகாரம் தான் திரும்ப திரும்ப படிக்கானா விளங்காத பையன்னு சொல்லி. புரியல ஐயா எங்களை. டே வீரபாண்டிய கட்டபொம்மன் பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்றேன் தலைவரை, அதான் எம்ஜிஆரை நான் இன்னும் மனசில் மரியாதை வச்சிருக்கேன். வெளிநாட்டு பிரதிநிதிகளை எம்ஜிஆர் கூட்டு விட்டுருக்காரு. கூட்டு விட்டு அவங்களுக்கு சினிமா காட்டுறாரு. சினிமா தில்லானம்மா நம்ம படம் போடுறாரு. ஆரம் வீரப்பன் போய் கேட்குறாரு, நம்ம படம் போடலாமே, நம்ம படத்தில் என்ன விஷயம் இருக்குது வீரப்பன், வெளிநாட்டுக்காரனுக்கு நம்முடைய நாதஸ்வர கலையும் பரத கலையும் தெரியும்னா தம்பி படத்தை போட்டால் தான் அவனுக்கு தெரியும்னா அவன் எவ்வளோ பெரிய மனுஷன், அவன் அதான் இன்னும் உயிரோடு இருக்கான். சிவாஜிக்கு இந்த தகவல் வருது. சிவாஜி என்ன சொல்றாரு, கூனி குறுகிட்டு, நான் எங்கள் அண்ணனுக்கு ஒன்றுமே செய்யலடா, எங்கள் அண்ணனுக்கு நான் ஒன்றுமே செய்யலை. சிவாஜி சொல்கிறாரு என்கிட்ட, உனக்கு தெரியாத பிள்ளை, பசிக்கும் விடிய காலம் அங்கே தான் சாப்பிட போவேன், அம்மா வந்து எனக்காக காத்திருக்கோம், அண்ணன் குளிச்சுட்டு ரெடியாக இருந்தால் கூட கணேஷ் வரட்டும் சேர்ந்து சாப்பிடணும், அங்கே தான் சாப்பிட்டே வளர்ந்துருக்காரு சிவாஜி. ஊரு புறம் சண்டை எழுத்துட்டானுல. கபாலி படம் ஜெயிச்சோ தோத்தோ எனக்கு தெரியாது. அவன் கமலஹாசன் கால் முறிஞ்சு ஆஸ்பத்திரி கிடக்கான், அவன் ஏதோ கருத்தை சொல்றான்ட்டானே, அவன் எந்த கருத்துனாலும் தான் கௌதமிட்ட சொல்லியிருப்பான்ல. அப்புறம் அந்த பிள்ளை சொல்லிட்டு அவர் ஒன்றுமே சொல்லலை அப்படியே சொல்லிப்பட்டு சொன்ன உடனே மக்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு. இவ்வளோ கூத்து நடக்கு. இவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாரு, இதெல்லாம் நான் பார்க்குறாள். இவர் இந்த புஸ்தகம் மக்கள் இதே இது, ஏன்னா இதெல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமை எனக்கு. இந்த ஹோட்டலில் போனால் எல்லாத்துக்கும் 10 10 ரூபா நீங்கள் சொன்னல, வந்தோடனே ரூபா கொடுக்கல தலைவர்னு கிண்டல் அடிச்சாங்க. மதுரையில் ஹோட்டலுக்கு சாப்பிட பண்ணனியா, அந்த ஏசியாவில் பரிமாறும் வந்து கேட்டால் சரியா, வெளியே இருந்து 100 பையில வரிசையாக வந்து ஐயா நல்லா இருக்கல, ஐயா நல்லா இருக்கலாமா, ஒருத்தனுக்கு 10 ரூபா கிடையாதுன்ட்டானா போயிட்டானோ எல்லாரும். நடிக்காதங்க. பணம் ஒருத்தன் கொடுக்கான்னா உடனே அவன்கிட்ட எல்லாத்தையும் பிடிங்கிறதா? கான்ட்ராக்டர்லாம் நேர்மையாக இருந்தான் காமராஜ் காலத்துல, எனக்கு நல்ல நினைவு இருக்குது. அவர் என்ன கேட்பாரு, ரோடு போடுறியா நீ? ஆமாம். மக்களுக்கு போடுறடா குட்டி, மக்கள் வரி பணம் பார்த்து போடு, தப்பாக போட்டுறாத. இந்த இவங்கெல்லாம் சாமி இருக்குங்க, என்ன சொல்ல, அவருக்கு சாமி நம்பிக்கை கிடையாது. இந்த புலவெல்லாம் சாமி இருக்குங்க, சாமி கண்ணை குத்திரும் சிரிச்சுக்கிட்டேன் விளையாட்டா கண்ணை குத்திரும் சிரிப்பார். கோயிலுக்கே போக மாட்டார் அவர். சொல்லுவார் அவர், எது கோயிலுக்கு போனோம்? ஒரு தடவை நாங்கள் கேட்குறோம், ஏன் ஏன் கோயிலுக்கு போக மாட்டீங்கன்னு. எல்லாம் மக்களுக்கு சேவை பண்ணால் தான் அது கோயிலுக்கு போகிறதுன்னு திருமூலர் சொல்லியிருக்கார், நீ தானே சொன்னேன் பாரு நம்மளை. படமாடும் கோயில் பகவர் கொன்றையில், நடமாடும் கோயில் நம்பர்கங்காக, நடமாடும் கோயில் நம்பர் கொன்றையில் திருமூலர் சொல்றான், சாமி கோயில் கிட்டாங்கடா, இருக்கிற கோயில் போதும், உங்க பணத்தை போனா ஏழை எளியவர்களுக்கு உயிர்களுக்கு மனித உயிர்களுக்கு செலவழிச்சுட்டே இருங்கடா, அவ்வளவும் கடவுளுக்கு போய் சேருங்க திருமூலர். கேட்கீங்களா யாராவது? திருமூலரையும் சிலை செஞ்சு வச்சு இவருக்கு பின்பக்கம் தியான விஷயம் பண்ணா நம்ம வீட்டில் 3 பொண்டாட்டி வந்துருவாங்கண்ணே. எல்லா சாமியும் அசிங்கப்படுத்தான் தலைவரை. அதாவது இந்த சமயம் இருக்கு பார்த்தீங்களா, நல்ல செய்தியில் தான் சொல்லுது. துறவினா எப்படி இருக்கணும்னு சைவ சமயம் சொல்லுது. ஆரம் கோவணம், ஆடை கோவணம், ஆரம் கண்டிகை. துறவிக்கு என்ன லட்சணமா, ஒரு உத்திராட்சம் ஒரு கோமணம், அவ்வளோதான் சொத்து. இந்த சங்கராச்சாரியாலாம் கம்பு வச்சிருவோம், அந்த கம்புல சுற்றி இருக்கல துணி, அது கோமணம். ஒரு கோவணம் கட்டணும், ஒரு கோணத்தை காய வைக்கணும், வேற சொத்தே வச்சுக்கிட கூடாது. ஆனால் எல்லா சாமியாரும் 1.5 கோடி ரூபா காரில் வந்து இறங்குதானே.
எதை திறந்திருக்கான் இவன்? காரை தான் திறக்கான். இறங்கும்போது அமெரிக்கா பொம்பளை பிள்ளைகள் 6 பிள்ளைகள் அவனுக்கு வந்து சீடைகளும், சிஸ்டர் இல்லை சீடைகள், வாயில கூட திங்க தான் செய்யணும். நமக்கு ஒரு சிஷ்யம் கிடைக்க மாட்டேக்கா. பூர்த்தி ஏன் பூபதி எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு ஊருக்கு போகிறான். எப்போ கேட்கணும். 1 கோடி ரூபா காரு சாமியாருக்கு எதுக்கியா கேட்கணும்ல நம்ம. நான் என்ன கேட்க, இதே தலைவர் காமராஜர் நிர்வாண சாமியார்கள் டெல்லியில் கொல்ல பார்த்தானுங்க. டெல்லி வீட்டில் நிலவரக்கா தலைவர் உங்களுக்கு கொல்லவே வந்துட்டானுங்க. இவர்கிட்ட போய் இப்போ வேலைக்காரன் சொன்னா, ஐயா சாமியார்கள் வெளியே கூட்டமாக வந்திருக்கான், உங்களை கொல்ல நீங்கள் பின்வாசல் வெளியே போங்கன்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, செத்து போகிறதுக்கு பயந்து புறவாசல் வழியே எப்படிடா போக முடியும்னு கேட்டார். செத்து போகிறதுக்கு பயந்து புறவாசல் வழியாக எப்படி போக முடியும்னு கேட்டால் அவன் தலைவன். வர்றதுக்கு முன்னாடி ஓடனாம்னா என்ன சொல்லிய, கொல்றாங்களே கொல்றாங்களே. நான் ஒரு தடவை கைது பண்ணும்போது நான் என்ன கேட்க, பிறகு மேடையில் தோரணையாக பேசிய மாங்குயில் கூவிடும் பூஞ்சல், அது கம்யூனிஸ்ட் கட்சி தான். எப்போ கூட்டாலும் ஜெயில், நல்ல கணி ஜெயிலில் இருப்பார், பாண்டியன் ஜெயிலில் இருப்பார், ஜீவா மாதிரி எப்போ ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு தெரியாது, எப்போ வராங்கன்னே தெரியாது. அதே ஒரு சாதாரண.